அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் Zeena Shahabdeen மன்சூர். குர்ஆனிய சிந்தனை ஜுஸ்உ அம்ம தப்ஸீர் தொடர். எதிர் பிரச்சாரத்திற்கு முன்னால் அத்தியாயம் அல் ஹுமஸா முதல் அத்தியாயம் அன் நாஸ் வரை. அதன் அறிமுகம். அல் குர்ஆன் ஒரு சீர்திருத்த நோக்கு கொண்ட நூல், உலகை மாற்றிய புத்தகம், மனித விடுதலைக்காக போராடிய நூல். அது கட்டியெழுப்பிய நாகரிகம் ஓர் ஆதிக்க சுரண்டல்வாத நாகரிகமாக அமையவில்லை. மாறாக அது ஒரு பண்பாட்டு நாகரிகமாகவே அது அமைந்திருந்தது. அந்த நாகரிகமே நவீன அறிவியல் யுகத்தின் தோற்றத்திற்கு அடித்தளமாக அமைந்தது. அந்த நாகரிகத்தின் தோற்றம் வளமற்ற அறிவு பகுதியில் பெரிய ஈடுபாடற்ற ஓர் எளிய மனித கூட்டம் வாழ்ந்த நிலப்பிரதேசத்திலிருந்தே ஆரம்பித்தது. இப்போது நாம் பார்க்க உள்ள அல் குர்ஆனின் அத்தியாயங்கள் அந்த நாகரிகத்தின் ஆரம்ப நிலையான சமூக சீர்திருத்த முயற்சியின் போக்கை விளக்குவதாக அமைகிறது. அரபு தீபகற்பத்தின் மேற்கு கரையை அண்மித்த நகரங்களான மக்கா, மதீனா, தாயிஃப் என்ற நகரங்களிலும் அவற்றை சுற்றி வாழ்ந்த நாடோடி இனக்குழுக்களுக்கும் மத்தியில் அந்நூல் சீர்திருத்த வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைத்தது. வன்முறையற்ற சாத்வீக போராட்டமாகவே அச்சீர்திருத்த வேலை திட்டத்தை இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு சென்றார்கள். எனினும் அப்பிரதேச தலைமைகள் இச்சீர்திருத்தமானது தமது வாழ்வு நிலைக்கு அச்சுறுத்தலாக அமைகிறது என கண்டார்கள். எனவே அந்த சீர்திருத்த முயற்சியை ஒடுக்குவதில் அவர்கள் கவனம் செலுத்தினார்கள். அல் குர்ஆனிய பகுதி அம்மாவின் ஹுமசாவிலிருந்து ஆரம்பித்து இறுதி வரை செல்லும் இப்பதினோரு அத்தியாயங்களும் அச்சீர்திருத்த முயற்சியின் இப்பக்கத்தையே காட்டி நிற்கின்றன. பேச்சுவார்த்தையில் துவங்கி படிப்படியாக கடும் எதிர்ப்பு பிரச்சாரமாக அது மாறியது. தூதரையும் அவரை பின்பற்றியோரையும் குறைகள் கூறி இழிவுபடுத்தி அவர்கள் மீது பொய்களையும் அவதூறுகளையும் இட்டுக்கட்டி பரப்புவதாக ஆரம்பத்தில் அது அமைந்தது. தொடர்ந்து கொடுமைப்படுத்தும் வன்முறையாக அது மாறியது. இந்த சூழலின் பின்னணியிலேயே இந்த அத்தியாயங்கள் இறங்கி அப்புதிய தூதை ஏற்றோருக்காக வாதாடி அவர்களை உறுதிப்படுத்தின, எதிர்ப்போரை எச்சரித்தன. இன்றும் இந்த அத்தியாயங்கள் தமது கருத்தை இழக்கவில்லை. அவை இறைத்தூதின் பல்வேறு சிந்தனைகளை முன்வைக்கின்றன. இறைத்தூதை எதிர்ப்போர் எதிர்கொள்ளும் முடிவை விளக்குகின்றன. மனித வாழ்வின் பல அடிப்படை உண்மைகளை தெளிவுபடுத்துகின்றன. இவ்வாறு இந்த அத்தியாயங்கள் பல எதிர்ப்புகளுக்கு முகம் கொடுக்கும் சூழலில் இறங்கிய போதும் வாழ்வை நெறிப்படுத்தும் உண்மைகள் பலவற்றை விளக்க தவறவில்லை என காண்கின்றோம். கற்கப்போகும் அத்தியாயங்களை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அத்தியாயங்களின் உள்ளடக்கத்தை ஒரே பார்வையில் விளங்கிக் கொள்ளும் வகையில் அவற்றுக்கான தலைப்புகளை கீழே தருகிறோம். இவை அத்தியாயங்களின் பெயர்களது மொழிபெயர்ப்பல்ல, மாறாக அவற்றின் உள்ளடக்கத்தை விளக்கும் தலைப்புகள் என்பதனை கவனத்தில் கொள்க. ஒன்று, மக்களை இழிவுபடுத்தலால் வரும் கேடு, அத்தியாயம் அல் ஹுமஸா. இரண்டு, முறியடிக்கப்பட்ட சூழ்ச்சி, அத்தியாயம் அல் ஃபீல். மூன்று, இறை அருளை எண்ணி வணங்குங்கள், அத்தியாயம் குரைஷ். நான்கு, இறை நிராகரிப்பை நிகர்த்த பாவங்கள், அத்தியாயம் அல் மாஊன். இறை தூதர் பெற்ற செல்வம், அத்தியாயம் அல் கௌசர்.
சத்தியமற்று போன சமரசம், அத்தியாயம் அல் காஃபிரூன். வெற்றியின் அடிப்படை ஒழுக்கம், அத்தியாயம் அல் நஸ்ர். கடும் போக்கு நிராகரிப்பின் அழிவு, அத்தியாயம் அல் மசத். ஓரிரை கொள்கை, அத்தியாயம் அல் இஹ்லாஸ். தீங்குகளும் பாதுகாப்பு பெறலும், அத்தியாயம் அல் ஃபலக். உளச்சலனங்கள், அத்தியாயம் அன்னாஸ். தற்போது சூராவை கவனிப்போம். சூரா அல் ஹுமஸா, குறை கூறும் போக்கு கொண்டோர், மக்களை இழிவுபடுத்தலால் வரும் கேடு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வைலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா, குறை சொல்வதையும் இழித்துரைப்பதையும் போக்காக கொண்டுள்ள அனைவருக்கும் நாசமுண்டாகட்டும். அல்லதி ஜமஅ மாலௌ வ அத்ததா, அவன் செல்வத்தை திரட்டி எண்ணி எண்ணி பார்க்கிறான். யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா, தனது செல்வம் தன்னை நிரந்தரமாக வாழச் செய்துவிடும் என்றவன் நினைக்கின்றான். கல்லா லயும்பதன்ன ஃபில் ஹுத்தமா, இல்லை அவ்வாறன்று, நிச்சயம் அவர்கள் அடித்து நொறுக்கும் நரகில் வீசி எறியப்படுவார்கள். வமா அதுராக மல் ஹுத்தமா, அடித்து நொறுக்கும் நரகம் என்றால் என்ன என்பதை நீர் எவ்வாறு புரிந்து கொள்ள முடியும்? நாருல்லாஹில் மூக்கதா, அது மூட்டிவிடப்பட்டிருக்கும் இறைவனின் நெருப்பாகும். அல்லதி தத்தலிஉ அலல் அஃஇதா, அது இதயங்கள் வரை சென்று பரவும். இன்னஹா அலைஹிம் முஸதா, அவர்கள் மீது அது இறுக மூடிவிடப்பட்டிருக்கும். ஃபீ அமதிம் முமத்ததா, அவர்கள் உயர உயரமான தூண்களில் கட்டப்பட்டிருப்பர். விளக்கம்: வைலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா, குறை சொல்வதையும் இழித்துரைப்பதையும் போக்காக கொண்டுள்ள அனைவருக்கும் நாசம் உண்டாகட்டும். குறை சொல்வதையும் இழித்துரைப்பதையும் போக்காக கொண்டுள்ள என்ற மொழிபெயர்ப்பு அல் குர்ஆன் பிரயோகித்துள்ள ஹுமசா லுமசா என்ற சொற்களுக்கானதாகும். இவ்விரு சொற்களையும் சற்று புரிந்து கொள்வோம். குறை சொல்லல், இழித்துரைத்தல் என்ற கருத்தை கொடுக்கும் ஒத்த கருத்துள்ள இரண்டு சொற்கள் இவை. குறை சொல்லி இழித்துரைப்போரின் கடும் போக்கை காட்டவே ஒரே கருத்தை கொண்டுள்ள இவ்விரு சொற்களும் பாவிக்கப்பட்டிருக்கலாம். இது அல் குர்ஆன் விரிவுரையாசிரியர்கள் ஒரு சாராரது கருத்தாகும். இவ்விரு சொற்களுக்கும் இடையே நுணுக்கமான வேறுபாடு உள்ளது. அந்த வகையில் மனிதர்கள் சிலரின் இவ்விழி நடத்தையை ஆழமாக வசனம் விவரிக்கிறது. இது பெரும்பாலான அல் குர்ஆன் விரிவுரையாசிரியர்களின் கருத்தாகும். இவ்விரு சொற்களும் நுணுக்கமான பொருள் வேறுபாட்டை கொண்டுள்ளன என விளக்கும் அல் குர்ஆன் விரிவுரையாசிரியர்கள் ஹமச என்ற சொல் முதுகுக்கு பின்னால் குறை கூறி இழித்துரைத்தல் என்ற கருத்தை கொடுக்கையில், ஹமச என்ற சொல் அவ்விடி செயலை நேரடியாக முகத்திற்கு முன்னாலேயே சொல்வதை குறிக்கிறது என கூறுகிறார்கள். இச்சொற்களை அல் குர்ஆன் பிரயோகித்துள்ள ஒழுங்கை நோக்கும் போது இக்கருத்து நன்கு தெளிவாகிறது. அல் குர்ஆன் இன்னும் இரு இடங்களில் இச்சொல்லை பாவித்துள்ளது. அங்கு இக்கருத்து தொனிப்பதை அவதானிக்க முடிகிறது. சொல்வீராக, எனது இரட்சகனே, செய்தான்களின் ஹமசாக்களை விட்டு உன்மூலம் பாதுகாப்பு தேடுகிறேன். இருபத்தி மூணாவது சூரா தொண்ணூத்தி ஏழாவது வசனம். இவ்வசனத்தில் வரும் ஹமசாத் என்ற சொல் ஹமச என்ற சொல்லின் இன்னொரு வடிவம். செய்தான்களின் மறைமுகமான தூண்டுதல்கள் என்பது அதன் பொருள். அத்தியாயம் அல் கலமின் அறுபத்தி எட்டாவது அத்தியாயம் பதினோராவது வசனத்திலும் ஹம்மாஸ் என்ற சொல்லை முதுகுக்கு பின்னால் அதிகம் அதிகம் குறை சொல்பவன் என்ற கருத்தில் அல் குர்ஆன் பிரயோகித்துள்ளது. லமச என்ற அடுத்த சொல்லை இவ்விடத்தை தவிர இன்னும் மூன்று இடங்களில் அல் குர்ஆன் பிரயோகித்துள்ளது. அம்மூன்று இடங்களும் கீழ்வருமாறு. ஒன்று, அவர்களில் சிலர் தான தர்மங்களை பங்கிடும் விடயத்தில் உம்மை குறை கூறுகிறார்கள். ஒன்பதாவது சூரா ஐம்பத்தி எட்டாவது வசனம். இரண்டு, நீங்கள் ஒருவரை ஒருவர் தாக்கி பேசாதீர்கள், ஒருவரை ஒருவர் பட்டப்பேர் சூட்டி அழைக்காதீர்கள். நாற்பத்தி ஒன்பதாவது சூரா பதினோராவது வசனம். மூன்றாவது, அடுத்த இடம் அத்தியாயம் ஒன்பதின் எழுபத்தி ஒன்பதாவது வசனமாகும். அங்கு தான தர்மங்களை பங்கிடும் விடயத்தில் குறை சொல்லல் என்ற ஏற்கனவே காட்டப்பட்ட அதே கருத்தில் பிரயோகிக்கப்பட்டுள்ளது. இப்பின்னணியில் இந்த இரண்டாவது கருத்தே இச்சொற்கள் இரண்டையும் விளக்கும் பொருத்தமானதாகும் என்பது தெளிவாகிறது. அல் குர்ஆன் பிரயோகித்துள்ள இச்சொல்லின் இன்னொரு அம்சம் அவதானிக்கப்பட வேண்டியுள்ளது. ஹமச லமச என்ற இவ்விரு சொற்களும் முறையே ஹுமசா லுமசா என்ற சொல் வடிவில் இங்கே பிரயோகிக்கப்பட்டுள்ளன. அரபு மொழியில் இவ்வடிவம் ஒரு செயலை அதிகம் அதிகம் செய்பவர் என்ற கருத்தை காட்ட பிரயோகிக்கப்படுவதாகும். மக்களை குறைகூறி இழித்துரைத்து அவமானப்படுத்துவதை தனதொரு வேலையாகவே கொண்டு செய்து திரிபவர்கள் விட முடியாத ஒரு பண்பாக போக்காக அவர்களிடம் அது மாறிப்போய்விட்டுள்ளது என்ற கருத்தையே இந்த பிரயோகம் உணர்த்துகிறது. மனிதன் கண்ணியமானவன். ஒவ்வொரு மனிதனுமே அவன் மனிதன் என்ற வகையில் மதிக்கப்பட வேண்டியவன். மனிதர்கள் அனைவரும் சம அந்தஸ்து கொண்டவர்கள். இந்த வகையில் பணம், கல்வி, அதிகாரம் என்பவற்றை கொண்டு மனிதர்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு கற்பித்தல் தவறானதாகும். இக்கருத்து பின்னணியில் இருந்தால் மனிதர்களை பரிகசித்து குறை கூறி இழித்துரைப்பது குற்றம் என அல் குர்ஆன் இங்கே கூறுகிறது. ஏனெனில் அது மேலே குறிப்பிடப்பட்ட மனித தன்மையை, மானுட பண்பை மதிக்காததாகும், அதனை இழிவுபடுத்துவதாகும். அல் குர்ஆன் பல இடங்களில் மனிதன் இழிவுபடுத்தப்படுவது ஒரு குற்றச்செயல் என வலியுறுத்துகிறது. இந்த வகையில் அத்தியாயம் ஹுஜராத் பரிஹசித்தல், பட்டப்பேர் சூட்டி அழைத்தல், குறைகூறி தாக்குதல், புறம் பேசல், சந்தேகப்படல், உளவு பார்த்தல் என்ற அனைத்தையுமே குற்றச் செயல்களாக கண்டு தடை செய்கிறது. புறம் பேசலை தனது சகோதரனின் இறைச்சியை சாப்பிடுவதை ஒத்த இழிசெயல் எனவும் அல் குர்ஆன் அங்கே கூறுகிறது. இப்பின்னணியில் இச்செயல் எவ்வளவு தூரம் பாரதூரமானது என புரிந்து கொள்கின்றோம். எனவேதான் நாசம் உண்டாகட்டும் என்ற கடும் பிரயோகம் ஒன்றை இவ்வசனத்தில் காண்கிறோம். நாசமடையட்டும் என்ற கருத்தை தர அல் குர்ஆன் இவ்விடத்தில் பிரயோகித்துள்ள சொல் வயல் என்பதாகும். வயல் என்ற சொல்லை இங்கு சற்று புரிந்து கொள்வோம். வயல் என்ற சொல் கடும் வெறுப்புணர்வு, தண்டனை என்ற கருத்து வெளிப்பாட்டை காட்ட பயன்படுத்தப்படுகிறது. அதேவேளை கவலையையும் கைசேதத்தையும் உணர்த்தவும் இச்சொல் அரபு மொழியில் பாவிக்கப்படுகிறது. அல் குர்ஆனில் இச்சொல் நாற்பது முறைகள் பாவிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் பதிமூன்று முறை கவலை, கைசேதம் என்ற கருத்தில் பாவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய இருபத்தேழு முறைகளும் தண்டனை, நாசம் என்ற கருத்திலேயே பிரயோகிக்கப்பட்டுள்ளது. அந்நிலையில் அவை இறைவனிடமிருந்து வரும் எச்சரிக்கை பிரயோகமாகவே அமைந்துள்ளது. எச்சரிக்கப்படுபவர்கள் அவ்விடங்களில் நிராகரிப்பாளர்கள், இணை வைத்து வணங்குவோர்கள், அநியாயக்காரர்கள் போன்றவர்களாகவே சுட்டிக்காட்டப்பட்டுள்ளனர்.
அல் குர்ஆனில் இப்பிரயோக பின்னணியிலிருந்து இச்செயல் ஒரு பெரும் குற்றம் என்பதை புரிந்து கொள்ள முடியும்.